பகவானே, என் அவர்களோடு நான் போர் செய்ய வேண்டுமானால் எனக்கு அண்ணர் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை.
வேண்டுமானால்
அண்ணர் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. உற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, உரமுறையோர் யாரும் இல்லை, உரமுறையோர் யாரும் இல்லை,
எனக்கு அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லை. பெற்றார் இல்லை, பெற்றார் இல்லை, உரமுறையோர் யாரும் இல்லை, முறையோர் யாரும் இல்லை.
யாரும் இல்லை, யாரும் தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, தற்காப்பார் யாரும் இல்லை.
தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, தற்காக்க யாரும் இல்லை.
உதவி படை போவதற்கு இங்கு ஒருவரையும் காணவில்லை, ஒருவரையும் காணவில்லை. அந்த பகவானே, என் அவர்களோடு நான் போர் புரிய வேண்டுமானால் எனக்கு அண்ணர் இல்லை, தம்பி இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை.
உற்றாரில்லை, பெற்றாரில்லை, ஒரு முறையோர் யாரும் இல்லையே.
போர் செய்ய வருகிறேன் என்று சொல்லி வைத்துவிட்டு வந்தால் கூட 4 படைகளை சேகரித்து வைத்திருப்பேன்.
அப்படி
என்ன செய்வேன் என்று திகைத்தான் வல்லரைக்கன்.
அப்படி
கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை வழியை கண்ணிலே கண்டான். இந்த சுரங்கப்பாதை என்பது கட்டிய மனைவிக்கு கூட தெரியாதா?
கண்டு ஆமா
அப்படிப்பட்ட சுரங்கப்பாதை வழியாக ஓடிவிட வேண்டும் என்று புறக்கட வாயில் வழி புகுந்தவனம் ஏறி சாடி யாரொருவர் அறியாமல் ஆரணியோ வந்திறங்கி காடு பல வனங்கடந்து
என்று மலர்ந்து
கள்ளப்பட மலையில் வந்தான்.
காடு பல வனங்கடந்து
கடந்து
கள்ளப்படு மலையில் வந்தார்.
சிற்றரசர்களை கண்டு பயந்த வல்லரக்கனானவன் சுரங்கப்பாதை வழியாகவே ஓடினான்.
சரி. அம்மா
ஓடி ஓடி ஆறு அரபி குன்று குமடு சோறு வனம் வனாந்திரம் எல்லாம் கடந்து
அண்டம் என்று சொல்லக்கூடிய காகம் கூட கண்டறியாதே கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே வருகின்றான்.
அப்படி அப்பப்பா
ஓடி ஓங்கி பெருக்காடு கானகத்திலே வந்த வல்லரக்கன் மனதிலே நினைக்கின்றான்.
என்ன
அப்படி
சிற்றரசர்களை கண்டு பயந்து இந்த காட்டுக்குள்ளே ஒரு வருடம் 2 வருடம் வாழ்ந்து விடலாம், காலம் முழுக்க வாழ முடியுமா?
ஆமா, வாழவே முடியாதம்மா.
இழந்த நாட்டை மறுபடியும் ஆள வேண்டுமானால் இந்த உலகத்திலே பெரியதை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆள வேண்டுமானால் இந்த உலகத்திலேயே பெரியது என்ன தெரியுமா?
என்ன?
பெரிது பெரிது பூவனம் பெரிது பூவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகனோ அரியமாலின் ஒன்றில் துயின்றோன், அரியமாலோ அலைகளில் துயின்றோன், அலைகடலோ குருமணிகையில் ஒடுக்கம், குருமுனியோ கும்பகலசத்தில் பிறந்தோன், கும்பகலசமோ புவியில் சிறியவன், புவியோ ஆதிசேடனுக்கு ஒரு தலைபாரம், ஆதிசேடனோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவனோ சிவனிடப்பாகம், சிவனோ தொண்டருள்ள தொடுக்கம், தொண்டரன் பெருமையை சொல்லவும் பெரிதே.
சரி,
ஆ
இந்த உலகத்திலே பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியார்கள் தான் பெரியவர்கள்.
ஆமா,
ஆமா.
நாமளும் ஒரு சிவ தொண்டனாக அமைந்து தவத்தை செய்து சிவத்தை கண்டு வரத்தை வாங்கி இந்த
அமைந்து
வாங்கி ஆள வேண்டும்
ஜகத்தை ஆள வேண்டும்.
என்று
என்று
தவம் இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு தவக்கோலம் கொள்ள வேண்டும் என்று நினைத்த வல்லரக்கனானவன் ஆடு நீக்கி அணிகள் நீக்கி, ஆடு நீக்கி அணிகள் நீக்கி, அணிந்த பணி முழுது நீக்கி,
என்று ஆடை நீக்கி அணிகள் நீக்கி, ஆடை நீக்கி அணிகள் நீக்கி, அணிந்து பணி முழுது நீக்கி,
நீ பாடி நீக்கி பரிசு நீக்கி வனத்தை நோக்கி மனதில் தாக்கி ஆறு கோண பீடோ மெட்டான், ஆறு கோண பீடோ மெட்டான், அதில் கம்ப தலை நிறுத்தி அப்படி அறையிலே கட்டியிருந்தானே பட்ட ஆடைகள், ஆடைகள் அணிந்த அறையிலே மரத்தோரி எடுத்து ஆடையாகவே கோர்த்து கட்டினான்.
அப்படி சொல்லு ஆக போட்டு சரி.
வாசனை திரவியங்கள் அணிந்திருந்த தேகத்தில் விபூதியை எடுத்து மேனியெங்கும் பூசிக்கொண்டார்.
நவரத்தின மாலைகள் அணிந்த கழுத்திலே உத்திராட்ச மாலை எடுத்து மாட்டினான்.
அப்படி ஆமா, காவி உடை தரித்தார்.
நினைக்கிறான் வல்லரக்கன்.
என்ன
கீழே இருந்து தவம் செய்தார். கானகத்திலே வாழக்கூடிய வனமிருக நம்மளை கொன்றுவிடும்.
அப்படி என்று
அப்படி
கல்கள் நிறைந்த வனம் கல்லப்பட வனம்.
சரி.
கல்லப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே
ஆ
அப்படி
காற்றென்றும் மழை என்றும் இரவென்றும் பகலென்றும் வாராமல்
பாராமல்
பாராமல்
ஈராறு 12 வருட காலம் ஓம் நமச்சிவாய
அப்படி ஓம் நமச்சிவாய நமகு
என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து தவம் இருக்கின்றான் வல்லரக்கன்.
அப்படி
இவனுடைய தவமானது காற்றிலே கலந்து கைலாச மலை எங்கும் அக்கினி சோலையாகவே வளர்ந்து நிற்கின்றது.
கலந்து
கைலாச மலையிலே பகவானும் பார்வதியும் குலுவிருக்க பார்வதியானவள் பகவானை பார்த்து சொன்னாள், பகவானே,
கொலுவிருக்க என்னை என்ன சொன்னாள்? தேவி,
என்னம்மா?
நேரமே போகவில்லையே, இன்றைக்கும் நாமல் வழக்கம் போல் ஆடக்கூடிய சொக்கட்டம் விளையாட்டு விளையாட வேண்டும்
அப்படி என்றால் ஆமா, எந்த இடத்தில் வைத்து ஆடலாம்?
என்று பகவானும் பார்வதியும் எங்கே வர்றாங்க தெரியுமா?
எங்கே?
எங்கே?
அஷ்டகிரி பருவதமாம் அருணகிரி பருவதமாம், அஷ்டகிரி பருவதமா, அருணகிரி பருவதமா, இந்திரகிரி பருவதமா, பருவதமா, இமயகிரி பருவதமா,
ஐயா அத்திகிரி பருவதமாம், அருணகிரி பருவதமாம், அத்திகிரி பருவதமாம், அருணகிரி பருவதமாம், இந்திரகிரி பருவதமாம், பருவதமாம், இமயகிரி பருவதமா.
இந்திரகிரி பருவதமா, இமயகிரி பர்வதமா, சொர்ணகிரி பருவதத்தில் பருவதத்தில் சொக்கட்டங்கள் ஆடுவாரா?
சொர்ணகிரி பருவதத்தில் பருவதத்தில் சொக்கட்டங்கள் ஆடுவாரா.
ஆமா, ஓஹோ, சொர்ணகிரி பர்வதத்திலே சொக்கட்டங்கள் ஆடுகின்றார்கள்.
அப்படி
விளையாடும் போது பகவானுக்கு என்ன சின்னம்? யானை சின்னம்.
அப்படி
பார்வதிக்கு குதிரை சின்னம்.
ஆமா.
இன்றைய தினத்திலும் பகவான் வெற்றி, பார்வதி தோல்வி.
அப்படி
அரக்கன் தவம் இருக்கும் போது பகவான் அரக்கன் மீது சிந்தனையை நாட நேரம் பார்த்த பார்வதியானவள் குதிரை சின்னத்தை எடுத்து யானை சின்னத்திலே ஓங்கி அடித்தாள்.
சரி.
அப்படி
ஆமா
கையை கொட்டி கலகலவென்று சிரித்தாள்.
பார்வதி, திடீரென்று கலகலவென்று சிரித்துக் கொண்டிருக்கின்றாயே, என்ன காரணம்?
என்ன இன்றைக்கு நீங்கள் ஆட்டத்திலே தோல்வி அடைந்து விட்டீர்களே.
<laughs> பார்வதி,
என்ன
சுவாமி,
நான் தோல்வி அடைவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
பாதாள உலகத்தில் தேவர்கள் மூவர்கள் செய்ய முடியாத அரிய விதிய தவத்தை செய்து கொண்டிருக்கிறார் பத்மாசுரனாகிய வல்லரக்கன்.
ஆமா.
அன்னவனுடைய தவநிலையானது முற்றுகை பற்றி என்னை அக்கினிச்சோலையாக நாடுகிறது.
ஓஹோ.
ஆகவே நான் அன்னவனுக்கு சென்று வரத்தை கொடுத்து விட்டு வருகின்றேன்.
பகவானே, அரக்கனுக்கு வரம் கொடுக்க நீங்கள் மட்டுமா போகின்றீர்கள்?
என்ன? ஆமா
வேண்டாம் சுவாமி, நானும் வருகிறேன், என்னையும் அழைத்து செல்லுங்களாம்.
தேவி, கைலாச மலையில் ஒன்றில் சக்திமயம் வேண்டும் அல்லது சிவமயம் வேண்டும்.
என்ன?
இரண்டும் இல்லை என்றால்
இருள்மயம் ஆகிவிடும், உலகமே அழிந்து போய்விடும்.
போனால் ரெண்டு பேரும் போக வேண்டும், இல்லாவிட்டால் இங்கே இருந்து கொள்ளலாமே.
பார்வதி, அப்படியானால் அரக்கனுக்கு வரம் கொடுப்பது எப்படி?
என்ன? அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
என்ன வழி இருக்கிறது?
இதோ இருக்கின்றாரே முதல் கோட்டை நந்தீஸ்வரர், அவரை அழைத்து கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே விட்டு
ஆமா.
விட்டு
அங்கே தவம் இருக்கக்கூடிய வல்லரக்கனை கைலாசம் கூட்டி வந்து எல்லோரும் அறியும்படி வரத்தை கொடுத்து பூலோகம் அனுப்பி வைத்தால் என்ன?
இது நல்ல யோசனை, அப்படியே ஆகட்டும்.
நினைத்தவுடனே வர வேண்டுமானால் நந்தி தேவன்.
சரி.
பகவான் நந்தியை வரவழைத்தார்.
அப்படி
வாருமில்லா நந்தி தேவா, நந்தி தேவா,
நந்தி தேவா,
வார்த்தை ஒன்று சொல்லை கேளால்.
கேளா
நந்தி தேவா, நந்தி தேவா,
நந்தி தேவா
வார்த்தை ஒன்று சொல்லை கேளாய், சொல்ல கேளாய்.
சொல்ல கேளா.
கள்ளப்பட மலைதனிலே
நல்ல மலைதனிலே
மலைதனிலே
காட்டரக்கன் தவம் இருந்தான்.
தவம் இருந்தார்.
அவனையுமே அழைப்பதற்கு
அவனையுமே அழைப்பதற்கு
அழைப்பதற்கு
அவசரமாய் போய் வருவாய்.
போய் வருவாய்.
அவனையுமே அழைப்பதற்கு அழைப்பதற்கு நீ அவசரமாய் போய் வருவாய் போய் வருவாய்.
அழைப்பதற்கு போய் வருவாய்.
வாராய் நந்தி, கொஞ்சம் எந்திப்பா.
இறைவா. சரி.
கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே என்னை நினைத்து ஒரு பக்தன் ஆனவன் 12 வருட காலம் தவத்தை செய்து வாடுகிறான்.
சரி.
ஓஹோ.
அன்னவனுக்கு வரம் என்று கொடுக்க வேண்டும். அவனுடைய மதி திரும்புவதற்கு முன்பாக கைலாசம் கூட்டி வர வேண்டும் என்று பகவானிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு
இதோ அழைத்து வருகிறேன் சுவாமி
சரி.
அப்படி.
நினைக்கின்றார் நந்தீஸ்வரர்.
ஆஹா,
நமக்கு இருப்பது மாட்டுத்தலை உடல், மனித உடல்.
இந்த மாட்டு தலையோடு மனித உடலோடு சென்றால் தேவாதி தேவர்கள் நந்தி பகவானே தாங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு பதில் உரைத்து போகும்போது பகவான் கொடுத்த நேரமானது அப்படி முடிந்து போயிடும். அது மட்டுமின்றி பூலோகத்தில் போகக்கூடிய நேரத்தில் நம்மை பார்த்து எல்லோரும் ஏளனம் செய்வார்கள்.
ஆகையால் என்ன ஆமா.
ஆகவே இந்த ரூபத்தை மாற்றி போக வேண்டும் என்று
பூலோகத்தில் வாழக்கூடிய ஒரு முனிவராக சமைகின்றார்.
சமைந்து
சமைந்து
சமைந்து கைலாச மலை கடந்து காடு மேடு குன்று குமடெல்லாம் தாண்டி கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே வருகின்றார்.
ஆறு அருவியெல்லாம் தாண்டி அப்படி.
ஓங்கிய பெரும் காடு.
ஆமா.
கானகத்திலே வந்த நந்தீஸ்வரர் அரக்கனுடைய தவத்தை தேடி பார்க்கின்றார்.
அங்கிருந்து புற்றுக்குள் இருந்து ஒரு அந்த பஞ்சாட்சர மந்திரமானது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.
நினைக்கின்றார் நந்தி,
எப்படி
ஓம் நமச்சிவாய நமகு, ஓம் நமச்சிவாய நமகு.
இப்படி தவம் இருக்கக்கூடிய வல்லரக்கனை திடீரென்று அழைத்தால் கோபத்தை கொண்டு சாபத்தை போட்டு விடுவார்.
ஆமா.
பகவான் பெயரிலே ஒரு பாடலை பாட வேண்டும்.
அப்படி
அது அவனுடைய காதிலே கேட்கும். சிவன் வந்துவிட்டார் என்று நம்முடைய பாதத்திலே விழுவார்.
என்று
அழைத்து கைலாசம் போகலாம் என்று
ஆமா
என்று
அரக்கன் தவத்தின் அருகிலே நின்று ஆண்டவன் பேரிலே அழகான ஒரு பாடலை பாடுகின்றார்.
அப்படி
பாட்டை கேட்டான் வல்லரக்கன். சிவன் வந்துவிட்டார், வரத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்று எங்கும் புகழ் மூர்த்தி வந்தார் என்று
என்று
இரண்டு கையால் தொழுது
நின்றார்
தொழுது நின்றால்
அடிதோளோதது அரக்கனும் தான் அரக்கனும்
அரக்கனுதான்.
அரக்கனும் தான்
கைலாசம் போவோம் என்றார்.
அடிதொழுது அரக்கனும் தான் அரக்கனும் தான் கைலாசோ என்றார்.
கோபம் என்றார்.
சுவாமி, இவ்வளவு ஆவலோடு என்னை அழைக்கின்றீரே, தாங்கள் சிவபெருமானா
ஆமா,
இல்லை
அல்லது விஷ்ணுவா அல்லது பிரம்மதேவனா?
இல்லை, சிவன் இல்லை, விஷ்ணு இல்லை, பிரம்மதேவன் இல்லை.
அப்படி என்றால் தாங்கள் யாரோ?
என்னுடைய பெயர் நந்தி தேவன்.
நந்தி தேவரா?
ஆமா.
ஒருபோது நம்பவே மாட்டேன் சுவாமி.
ஏனப்பா நம்ப மாட்டாய் என்று சொல்கின்றாய்?
நந்தி என்றால் மாட்டு முகம் என்றல்லவா சொல்வார்கள்.
ஆமா.
தாங்களை பார்த்தால் அப்படி தெரியவே இல்லையே.
பக்தனே, உன்னை அழைப்பதற்கு பகவான் கொடுத்த நேரமானது மதியம் திரும்புவதற்குள் உன்னை அழைத்து வர வேண்டும் என்று.
என்ன? ஓஹோ,
மாட்டு தலையோடு மனித உடலோடு வந்துவிட்டால் எங்களுடைய தேவாதி தேவர்கள் பூலோகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் எம்மை பார்த்து நகைத்து விடுவார்கள்.
ஆமா.
ஆகவேதான் இந்த ரூபத்தை மாற்றி வந்திருக்கின்றேன்.
சுவாமி, உண்மையான சிவரூபத்தை காண்பித்தால் நந்தி என்று நான் கைலாசம் வருகின்றேன்.
என்ன?
இல்லாவிட்டால் உமக்கு நான் சாபத்தை போட்டு விடுவேன்
ஐயோ, சாபத்தை போட்டு விடாதே, இதோ என்னுடைய சுய ரூபத்தை பார்த்துக்கொள்.
என்று சொன்னபோது நந்தி தேவர் தன்னுடைய சுய ரூபத்தை காண்பித்தார்.
சரி
நம்பினான் வல்லரக்கன், நாதனே இதோ வருகிறேன் என்று நந்தி தேவர் வல்லரக்கனை அழைத்துக் கொண்டு
என்று
அழைத்துக் கொண்டு
ஏகபலகாத வழி கடந்து, ஏகபலகாத வழி கடந்து ஏறும் மயிலாற்று பாலம்
கடந்து விட்ட
ஏக பழகாத வழி கடந்து, ஏக பழகாத வழி
கடந்து கடந்து
ஏறுமையில் ஆற்று
பாலம் கடந்த அக்கறை மேலே வானவர் நாட்டில் வந்து சேர்ந்த வானவர் நாட்டில் வளர்ப்போம் எல்லாம் மகிழ்ந்து கொண்டாடி வல்லர
போடு போடு.
நந்திதேவர் வல்லரக்கனை அழைத்துக் கொண்டு
அழைத்துக் கொண்டு
சரி.
கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்தை கடந்து
அம்மா.
அப்படி
காடு மேடு குன்று குமடு ஆறு அடவி சாலை சோறு எல்லாம் தாண்டி வானவர் நாட்டிலே வருகின்றார்.
ஆ வந்து என்னப்பா?
சுவாமி, இது எந்த உலகம்?
இதான் வானவர் உலகம்.
வானவர் நாட்டிலே ஏதாவது விசேஷங்கள் உண்டுமா?
இருக்கிறதப்பா.
என்ன புதுமைகள்?
அல்லறை சில்லறை கல்லறை என்பது கிடையாது.
அல்லறை என்றால் என்ன சுவாமி?
திருமணம்.
திருமணம் கிடையாதா?
ஆமா,
ஏன் அதை அல்லறைன்னு சொல்றாங்க?
அதாவது திருமணம் முடித்த பிறகு ஒரு வாலிபனுக்கு சுதந்திரமா சுத்திட்டு இருக்க முடியாது.
ஓஹோ,
மனைவி சொல்ல கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
கேட்கணும்ல.
அது அவனுடைய தலை எழுத்து.
ஆமா.
அது அல்லறை. இனி குழந்தை குட்டிகள்.
சில்லறை என்றால் என்ன? உங்க குழந்தையும் கிடையாது.
ஆமா, சாக்காலம்.
கல்லறை என்றால் உங்க இறப்பு பிறப்பில்லாத உலகம் வானவர் உலகம்.
அந்த வானவர் உலகத்தில் உள்ள புதுமையெல்லாம் பார்த்துவிட்டு
அங்கே இந்திரலோகம் வருகின்றார்கள்.
அப்படி
இந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய புதுமையை பார்த்துவிட்டு யமலோகம் வருகிறார்கள்.
பார்த்து விட்டேன். அந்த யமலோகத்திலே யமதர்மன் எப்படி மக்கள் இருக்கின்றார்கள்?
நாலு பக்கம் அக்கினியான் நலமதாக தான் வளர
தான் வளர, ஏ நலமதாக தான் வளர,
நலமதாக தான் வளர நடுவில் ஒரு கம்பத்தடி நாட்டினான். நலமாய் வட்ட பலகை மேலே போட்டி
நாலு பக்கம் அக்கினியே நலமதாக தான் வளர,
நலமதாக தான் வளர
நடுவில் ஒரு கம்பத்தடி நாட்டினார். அங்க நலமாய் வட்ட பல்லகை மேலே போட்டினார்.
வட்ட பலகை மேலே யமராஜன் கொலுவிருக்க
யமராஜன் கொலுவிருக்கே.
வாய்த்த தலை முடியினாலே ஒரு மலை
மலை
மன்னன் யமனின் தலைக்கு மேலே தொங்கவே.
போடு.